Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூற்றி ஏழு எக்ஸ் ஐம்பத்தி ஒன்று பதினேழு Mahindra five seven five X P plus black sticker வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் கிளச்சு, ஒரே ஒரு ஓனரு, ஆர்னி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் இருக்கிற டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது நாலு டயருமே. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிருச்சு, டேக்ஸும் முடிஞ்சிருச்சு. வண்டி இருக்கிற கண்டிஷன் தான். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட வண்டி வாங்கிக்கலாம். வண்டியில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை. இன்சூரன்ஸ் டேக்ஸ் மட்டும்தான் முடிஞ்சிருச்சு. வண்டி பாருங்கள், ஊக்கு பெட் இல்லை, இருக்கிற கண்டிஷன் தான், கையெல்லாம் இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. இருபத்தி ஒன்று மாடல், நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். டயரெல்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா ஏதோ அஞ்சு பத்தை குறைச்சி பண்ணலாம். வண்டி வந்து லேட்டஸ்ட் மாடல் வண்டி, பிளாக் ஸ்டிக்கர் வண்டி, டயர் எல்லாமே ஃபுல் கண்டிஷன் இருக்குது. டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா புதுசாக இருக்குது. பேட்ரி எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். ஆயிரம் மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டியில் வந்து டாப் இல்லை, ஊக்கு பெட்டு இல்லை, மற்றபடி பம்பர் எல்லாம் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸுமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பத்து ரூபா அஞ்சு ரூபா கட்டினாவே போதும். குறைந்த முன்பணத்தில் புது வண்டி மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model, black sticker, five seven five X plus, ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, நாலு டயருமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five power steering வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.